Welcome to my video. வாங்க மக்களே, இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஆஃப் ரோட் டோய்ஸ் ஆர்சி காருங்க. இந்த வண்டி என்னென்னா W P L C twenty four model. இந்த வண்டி இந்த வண்டி எம்என் ஃபார்ட்டி ஃபைவ். பாருங்கள், இந்த வண்டியுடைய மாடலை பாருங்கள். இதை நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம் இப்போது, சரிங்களா? அடுத்தது டபிள்யூபிஎல் வந்து நம்ம அசம்பிள் பண்ணி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டாச்சு. நம்ம நம்ம லிங்க்கு தரேன், அதை போய் பாருங்கள். வண்டி ஓட்டி பார்த்தாச்சு. மெட்டலில் நம்ம வந்து ஸ்பேர் பார்ட்ஸும் மாற்றியாச்சு. இந்த வண்டியை இந்த வண்டியை பாருங்கள். இது டபிள்யூபிஎல் சி டுவெண்ட்டி ஃபோர், இது எம்என் ஃபார்ட்டி ஃபைவ். இது பாருங்கள், ரெண்டு பக்கத்தில் இருக்கும், சரிங்களா? இதை இப்போ நம்ம அசம்பிள் பண்ணி நம்ம செட் பண்ணி ஓட்டி பார்ப்போம், சரிங்களா? இந்த வண்டியை இது ரெண்டுக்கும் பாருங்கள், கம்பேர் பண்ணி பார்ப்போமா? இதை பாருங்கள், வீலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு டிஃப்ரெண்ட்டு. இது வேறு ஸ்டைலில் இருக்கும், அது வேறு ஸ்டைலில் இருக்கும். அது மட்டும் இல்லை, லிங்கை பாருங்கள். இது வந்து கிராங்ஸுன்னு சொல்லுவாங்க, இதை லிங்க்னு சொல்லலாம். இது வந்து பிஏ டபிள்யூபிஎலுக்கு வந்து ரவுண்ட் டைப்பில் இருக்குது பாருங்கள். எம்என்னுக்கு வந்து cross O type, cross O டைப்பில் இருக்குது. இந்த முட்டை டைப்பும்பாங்களா, அந்த டைப்பில் இருக்குது பாருங்கள். அது ரவுண்ட் டைப்பு டபிள்யூபிஎல்லு, இது வந்து கிராஸ் டைப்பு, சரிங்களா? இது மிலிட்ரி டைப்புன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள் லிங்க்கு, இது ஸ்கொயர் டைப்பு, இந்த வண்டிக்கு ரவுண்ட் டைப்பு. இது ரெண்டு சாக்காப்சர் பாருங்கள். இது சாக்காப்சர் நல்லா இருக்குங்க. இது ஒரிஜினாலிட்டியாக சாக்காப்சர் மாதிரி இருக்குது டபிள்யூபிஎல்ல. இது நார்மலாக டோய்ஸ் இது மாதிரியே இருக்குது. அது இன்ஜின் மோட்டார் பாருங்கள், இது ஒன் எயிட்டி. அதேமாதிரியே இதுவும் ஒன் எயிட்டி தான், ரவுண்ட் டைப்பில் இருக்குது. ஓகே, நம்ம எம்என் ஃபார்ட்டி ஃபைவை நம்ம அசம்பிள் பண்ணி ஓட்டி பார்ப்போங்க. எம்என் ஃபார்ட்டி ஃபைவ் அசம்பிள் பண்ணி ஓட்டி பார்ப்போம், சரிங்களா? இந்த வண்டியை இந்த வண்டி நம்ம ஆல்ரெடி அசம்பிள் பண்ணி போட்டாச்சு. நம்ம அந்த வீடியோ போய் பாருங்கள், லிங்க்கு தரேன். ஃபுல் வீடியோ வண்டி ஓட்டுனது அசம்பிள் பண்ணது ஃபுல் வீடியோ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜேஜேஆர்சி லாரியை நம்ம அசம்பிள் பண்ணி போட்டிருக்கிறோம், அதையும் போய் பாருங்கள். ஃபுல் வீடியோ பாருங்க. இதை அசம்பிள் பண்ணுவோம் வாங்க அந்த வண்டியை. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க மக்களே, இப்போ இந்த வண்டியை நம்ம அசம்பிள் பண்ணுவோம். எம்என் ஃபார்ட்டி ஃபைவை டபிள்யூபிஎல்லையும் இதையும் வந்து கம்பேர் பண்ணி காட்டணும். ஃபஸ்ட்டு பார்த்தோம் நம்ம அந்த வண்டி ஃபுல் வீடியோ அசம்பிள் பண்ணது லிங்க்கு தரேன், போய் பாருங்கள் டபிள்யூபிஎல்லு. இப்போ இதை நம்ம அசம்பிள் பண்ணுவோம் வாங்க. ஃபஸ்ட்டு பாடியை ரெடி பண்ணுவாங்க. கிளாஸு இந்த அந்த லாக் அது கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஃபிட் பண்ணிட்டு ஸ்க்ரூ போட வேண்டியதான். கீழே வச்சு கொஞ்சம் கிடச்சாயிடுச்சு. அதேமாதிரி நாலு ஸ்க்ரூ சரிங்களா போட்டுருவோம். ஓகேங்க. ஸ்டேரிங்கு சீட் உள்ளது. ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு ஸ்க்ரூ போட்டு வந்துடலாம். ஓகேங்க. ஸ்டேரிங்கு கிளாஸு இந்த பேடெல்லாம் மாட்டியாச்சு. வண்டி ஓரளவுக்கு வந்துச்சு. ஓ இதை மாட்டுங்க. ரெண்டு ஸ்க்ரூ, ரெண்டு ஸ்க்ரூ போட்டு வரும். ஓகேங்க. ஃபுல்லாக பாடியை கரெக்டாக செட் பண்ணியாச்சு. அடுத்த வண்டியை அசம்பிள் பண்ணுறோம். வாங்க, சேஸு லிங்க்கு எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணுவோம். இதை அப்படியே ஓரமாக வச்சுருவோம். வாங்க அப்படியே சேஸை மாட்டிடுவோம்.
ஓகேங்க, மாட்டிச்சு பாருங்கள். இப்போ லிங்க்கு சாக் அப்சரை மாட்டிட வேண்டியதான். ஓகே, லிங்க்கை மாட்டிடுவாங்க.
இதே ப்ரொசீஜர் தான் பின்னாடியும் அதே மாதிரி மாட்டிட்டு வருவோம் நம்ம, சரிங்களா?
ஓகே, இந்த காரு ஸ்டேரிங்கு சர்வோ டயர் மாட்டணும். ஓகேங்க, பாடியும் ஃபிட் பண்ணியாச்சு. நம்ம பாடி ஃபிட் பண்ணியாச்சு, சரிங்களா? ஸ்டேரிங் கீரிங் சீட்டு எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. சேஸும் ஃபிட் பண்ணியாச்சு. லிங்க்கு எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போது எலக்ட்ரிக் வேலை தான் இதை ஃபிட் பண்ணணும். ஸ்டேரிங் சர்வோ, ஈஸி, ரிசீவரு. இப்போ ஸ்டேரிங் இதை மாட்டிடுவோம். இங்கே ரெண்டு ஸ்க்ரூ போட்டு வராங்க. ரெண்டு ஸ்க்ரூவும் போட்டாச்சு.
இந்த ஒயரை மாற்றிட்டு வருவோம். ஒயரை மாற்றி வச்சுங்க, செக் பண்ணுவோம். ஓகேங்க, கவரை ஃபிட் பண்ணுவோம். வேலை செய்யுது. இது ஸ்க்ரூ போடணும், ஸ்டேரிங் இது ஸ்க்ரூ போடணும். ஸ்க்ரூ போட்டு கவரை ஃபிட் பண்ணுவோம். ஸ்டேரிங் இதை போட்டுருவாங்க.
ஃபுல்லாக டைட்டாக வச்சுட்டு வரேன். ஓகேங்க, டைட்டாக வச்சாச்சு. டயரை மாட்டிடுவோம். இது வந்து டபிள்யூபிஎல் சி டுவெண்ட்டி ஃபோருங்க. அந்த ஒயிட் கலர் பார்த்தோம்ல, அதுக்குள்ள டயரு. இதுக்குள்ள டயர் எப்படின்னா இதை காட்டுறாருங்க. இந்த வண்டி வந்து டிஎன் நைன்ட்டி. இந்த டயர் தான் இதுக்கு, இதே கம்பெனி தான் இந்த கம்பெனியும். இது வந்து நைன்ட்டி, இது இது ஃபார்ட்டி ஃபைவ், அது நைன்ட்டி. ஓகேங்க, வண்டி ரெடி ஆகிடுச்சி. வண்டியை ஓட்டி பார்த்துருவோம். வாங்க வண்டியை ஓட்டி பார்க்கலாம்.